ஹாய், ஹலோ, வணக்கம். என்னோட கல்யாண வீடியோல வந்த ஒரு கமெண்ட்ஸ் தான் இது, ஓகேவா? ரீட் பண்ணுங்க. அநியாயமா ஒரு அப்பாவி பொண்ணோட வாழ்க்கையே கெடுத்துட்டு நீ வீடியோ போட்டுக்கிட்டு இருக்க. இப்ப யாரோட வாழ்க்கை கெட்டு போச்சு? சரி, அவங்களோட வாழ்க்கை கெட்டு போச்சுன்னு நினைக்கிறீங்கல்ல நீங்க? அப்ப அவங்களுக்கு போய் என்ன பண்ணுங்க, மாசம் ஒரு பத்து லட்ச ரூபா ஜீவனாம்சம் கொடுத்து அவங்கள நல்லபடியா பாத்துக்கோங்க. சரி, அடுத்தது பாருங்க. காலத்திற்கு அந்த பெண்ணிற்கு இந்த சம்பவம் மறக்க முடியாத ஒரு வலியாகத்தான் இருக்கும். அது என்ன, அப்படி என்ன ஒரு வலி? ஏன் மறுமணம்ங்கிறது கிடையாதா? கல்யாணம் பண்ணி குழந்தை குட்டியோட இருந்தாங்கன்னா கொஞ்சம் யோசிக்கணும், சரியா? இதே உங்க வீட்டுல இப்படி ஒரு சம்பவம் நடந்துச்சா நீங்க எப்படி பேசுவீங்களா? எனக்கு தெரிஞ்சு உங்க வீட்டுல இப்படி நடக்கணும். அப்பதான் அடுத்தவங்களோட வலியும் வேதனையும் உங்களுக்கு என்ன செய்யும், புரியும். வலியும் வேதனைங்கிறது ஆணுக்கோ பெண்ணுக்கோ தனித்தனியா ஒண்ணும் கிடையாது. எல்லாருக்குமே வலியும் வேதனையும் ஒண்ணுதான், சரியா? நான் திரும்பவும் சொல்றேன், என்னோட விவாகரத்தை இதை வச்சு நீங்க நல்லா அந்த தேவையில்லாத கமெண்ட் போடுறீங்க பாத்தீங்களா, உங்க அத்தனை பேர் வீட்லயும் அப்படியான சம்பவங்கள் நடக்கணும். அது ஆணுக்கும் சரி பொண்ணுக்கும் சரி. அப்படி நடந்தா அடுத்தவங்களோட வலி தெரியும். இஷ்டத்துக்கு அடிச்சுட்டு போறீங்கல்ல, டைப் அடிச்சுட்டு, அந்த வலி உங்களுக்கு வந்தாதான் தெரியும், ஓகேவா? இதை வந்து நான் யாரையும் கஷ்டப்படுத்தணுங்கிறதுக்காக நான் சொல்லலை, உங்களுக்கு புரிய வைக்கிறதுக்காக நான் சொல்றேன். ஆனாலும் உங்களுக்கு புரியாது. உங்க வீட்லயும் அப்படி ஒரு சம்பவம் நடந்து நீங்க இப்படி பேசுனதுக்கு அப்புறம் தான் உங்களுக்கு புரியும், ஓகேவா? பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. Thank you.